ஜல்லிக்கட்டு காளைகளும் அவற்றை அடக்கும் இளங்காளையர்களும் களம் காண தயாராகி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டிற்காக மாடுபிடி வீரர்கள் மேற்கொண்டுள்ள பயிற்சி பற்றிய தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தனி சட்டம் இயற்றி கடந்த ஆண்டு முதல் மீண்டும் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. நடப்பாண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகளை எதிர்நோக்கியுள்ள தமிழ்நாடு வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தினர் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான பயிற்சியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். சிவகங்கை அருகே பட்டமங்கலம் கிராமத்தில் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டமானின் தோப்பில் அதற்கான பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன.
இது ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு ஒரு பெரும் புரட்சியில் இந்த ஜல்லிக்கட்டை நம்ம வாங்கியிருக்கோம். இப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ பீட்டா போயிருக்கிறது வந்து சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆக்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கலாம். பட் இது மாதிரி 4-5 விஷயங்கள் இந்தியாவுக்குள்ள நடந்திருக்கு.
அது சுப்ரீம் கோர்ட்டின் கைட்லைன்ஸ் படி எந்த தவறு நடக்காதபடி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா அவங்களுடைய மாடு பிடிக்கிறவனுக்கும் பிடிக்கின்றவனோ அல்லது மாடுகளோ பாதிக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு வெகு கவனத்தோடு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துபவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே காளைகள் அனுமதிக்கப்படும் என அறிவித்தால் அனைத்து இடங்களிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த வாய்ப்பு உருவாகும் என தெரிவிக்கின்றனர் அமைச்சர் செந்தில் தொண்டமானின் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலசங்கத்தினர்.
மாடுங்களும் நிறையா இருக்குது. எல்லா மாடுமே அடைக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை தான். அதே மாதிரி எல்லா வீரர்களும் கலந்துக்கணும், எல்லாமே ஆசை தான். அதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு எல்லாமே ஆசை தான். இதை வந்து வச்சு நடத்துகிறவங்களும் பார்த்து மாடு கொண்டு வரவங்களும் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அனுசரித்து கொண்டு போய் எல்லா மாடுமே ஒரு ஜல்லிக்கட்டில் நான் அடைக்கணும்.
கடந்த ஆண்டு கார் பரிசு பெற்ற காளை, புல்லட் பரிசு பெற்ற காளை என அனைத்து காளைகளுக்கும் மண்குத்து பயிற்சி, நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, சத்தான உணவு வழங்குதல் என காளைகளை தயார் செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் தாங்களும் சத்தான உணவுகளை உட்கொண்டு முழு உடற்தகுதியுடன் இருப்பதாக தெரிவிக்கின்றனர் மாடுபிடி வீரர்கள்.
இப்போ காலைல வெறும் வயிற்றுல பார்த்துக்கிட்டீங்கன்னா வெள்ளைப்பூடு, இஞ்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் இடித்து போட்டு நீச்சல் போட்டுருவான். கடுத்தரைக்கு வந்தோன்னா முட்டை, நாட்டுக்கோழி முட்டை போட்டு ஏற்றி கட்டிடுவான். திருப்பி தண்ணிக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா பருத்தி விதை, பச்சை தவிடு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு தண்ணிக்கு வச்சுருவான். ரெண்டு வேளை நடக்கி விட்டுருவான்.
அமைதி போராட்டம் என்றால் என்னவென்று உலகத்திற்கே எடுத்துரைத்ததுடன் வீரம் என்றால் என்னவென்று களத்தில் வந்து பார் என கூறிய ஜல்லிக்கட்டு போட்டியானது எக்காலமும் தடையில்லாமல் நடைபெற வேண்டும் என்பதுவே ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்பார்ப்பாகும். சிவகங்கையிலிருந்து News 7 செய்திகளுக்காக சுப்பிரமணியன்.